கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே. கண்ணதாசன் பாடல் வரி போல கொண்ட காதல் வாழும் நிலையாக, கம்பன் பாடி போன தமிழ் போல இந்த நாளும் வேகம் நலமாக.
கடையை போட்டுருவோமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து ஒரு குட்டி மினி vlog மாதிரி தான் பார்க்க போகிறீங்க. என்ன மினி vlog அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு வந்து அண்ணா அண்ணி வந்து வராங்க. அண்ணா அண்ணி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வீடே எவ்வளோ கலகலப்பாக இருக்குது அப்படின்னு பற்றி தான் இந்த vlogல நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் வந்து கிச்சன் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். அதனால அடுப்படியெல்லாம் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணி விட்டுட்டு இருக்கேன். இன்னும் பொட்டு வைக்கிறதா வேலை. நேற்று போட்டிருந்த vlogல வந்து நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. என்ன அப்படின்னா, அக்கா நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ள காய்கறிகள்லாம் அப்படியே போட்டுருங்க, அதை அப்படி போடக்கூடாது, ஒன்று கவரில் போடுங்க, அப்படி இல்லை அப்படின்னா ஒரு பாக்ஸ் இருக்குது, அந்த பாக்ஸ் வாங்கி நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ள வந்து வைக்கலாம், அப்படி வைக்கக்கூடாது, அப்படி வச்சு யூஸ் பண்ணக்கூடாது காய்கறிகள்லாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எனக்கு வந்து தெரியும், நான் வந்து கவர் இல்லாதனால தான் அப்படி வச்சிருக்கேன் அப்படி நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா எனக்கு உண்மையிலேயே தெரியாது. இப்போ நீங்கள் சொன்னனால தான் எனக்கே தெரியும். பர்சனலாக எனக்கு 2 3 பேர் ஃபோன் போட்டும் சொல்லியிருந்தீங்க, அக்கா நீங்கள் வந்து அப்படி வைக்கக்கூடாது, அதனால காய்கறிகள்லாம் அப்படி வச்சு நம்ம யூஸ் பண்ணால் நம்மளுக்கு தான் கெடுதி, அதனால நீங்கள் வந்து கவர் போட்டு யூஸ் பண்ணுங்க. அப்புறம் சில்வர் பாத்திரம்லாம் அதில் வந்து வைக்காதீங்க, மாவு வந்து ஒரு பிளாஸ்டிக் டப்பால போட்டு வைங்க, சட்டியில் வச்சு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் வந்து எனக்கு தெரியல, அதனால நீங்கள் சொன்னதை நான் வந்து ஏற்றுக்கிறேன். எனக்கு தெரியாதுக்கு முன்னாடி எனக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி நான் வந்து காமிச்சிக்க மாட்டேன், அது எனக்கு பிடிக்கவும் பிடிக்காது. உண்மையிலே எனக்கு வந்து தெரியாது ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் நான் அப்படி வச்சுட்டு நீங்கள் சொன்னனால நான் உடனே நான் அதை வந்து மாற்றிக்கிறேன்.
டேய் ஓடுறா ஓடுறா, புடிக்கிறா அவரை. ஏ இங்க வாரு, தூங்கிட்டு இருந்தவன் எந்திரிச்சு ஓடியாரான். தூங்கிட்டு இருந்தவன் எந்திரிச்சு ஓடியாராண்டோ. அவனுக்கு ஹாய் சொல்லு. புடி புடி புடி. நல்லா இருக்கீங்களா? ஹாய் சொல்லிருங்க. அப்படி ஹாய் சொல்லுங்க. என்ன பளிச்சுன்னு தெரியுறீங்க? நெசமாதான் நீ இல்ல, இந்த வீடியோல பாருங்களேன். ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
குஞ்சு நல்லா இருக்கா?
யோஜி யார் இது?
என்னடா கிடைக்கிறோம்? ஹாய் பையலே, ஹாய் பையலே, தூங்கிட்டு இருந்தீங்களாடி? இந்தாங்க குஞ்சு, இந்தா இந்தா. உனக்கு என்ன என்ன போலாமா?
ஏய் ஏய், கீழே போட்டுறாங்க. என்ன கன்னத்துல?
கன்னத்துல மாமலை சாப்பிட்டு மாமலை இது தேய்ச்சிருப்பேன் போல.
ஆ.
பொண்ணு வந்துருக்கு.
பொண்ணு வந்திருக்கு.
பா, நான் வரேனோ, ஒரே நிமிஷம்.
முடிந்து விட்டதா?
சரி சரி, போயிட்டு வாங்க.
கடையை போட்டுருவோமா?
கடையா போடுறோமா?
நல்லா இருக்கும். அப்புறம் அது ப்ரொமோஷன் சொல்லுவாங்க.
எப்பயுமே இப்படித்தான் வந்து இது பண்ணணும், மடிச்சு வைக்கணும், உல்டாவா மடிச்சு வைக்கணும், சரியா?
மடிச்சு வைக்கணுமா? ஆ.
துவைச்சிட்டு நீட்டாக இதை தனியாக துவைக்கணும். சோப்பு போடக்கூடாது, லேசாக அப்படியே போட்டு.
சோப் போடக்கூடாதா? எப்பயுமே போடக்கூடாதா?
சோப்பு போட்டாலுமே லேசாக போடணும்.
சோப்பு கீப்புலாம் போட்டு தேய்ச்சேன்னா எப்படி எப்படி
தேய்ச்சேன்னா பூரம் போயிடும், பிடுங்கிட்டு
ஆ.
ப்ரஷ்ஷு போட்டு கீட்டு தேய்ச்சிடாத.
போயிடும். இந்தா.
என் முகரே காமிங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து போட போகிறோம். இது ப்ரொமோஷன் நீங்கள் சொல்லுவீங்க, அதனால தான் இவங்களோடய நான் இவங்க ஃபேஸோடய நான் வந்து வீடியோ எடுக்கிறேன். நான் அன்னிக்கிட்ட வந்து கொடுத்துருந்தேன் ஆரி ஒர்க் போடுறதுக்காக. எப்படி விசேஷம் வருது, இதை போட்டுட்டு தான் அலப்ப போகிறேன். தெரிஞ்சிச்சுன்னா எடுத்து போயிடுவாளுங்க.
என்ன இதை ஓட்ட முடியல.
நல்லா அழுத்து.
நல்லாவா?
நம்ம எவ்வளோதான் சோப் போட்டு விளக்குனாலுமே இந்த கறி ஒன்று மட்டும் போகவே போகாது. அதனால 2-3 தடவை விளக்குறது.
இந்தாங்க, வேணா எடுத்துக்கோங்க. நல்ல தண்ணிலாம் புழங்குற தண்ணிலாம் தீர்ந்து போச்சு. அதனால இப்ப ட்ரம்முல இருந்து மோந்து வைக்கணும். பாத்திரம் விளக்கும் போதே கையோட சிங்க கழுவி விட்டேன்னா வாடடிக்கிறதெல்லாம் வாடடிச்சு கிடக்கும்.
ஏய், இவங்க வீடியோ எடுக்கிறாளா?
இந்த வரேன்.
ஏய், அங்கிட்டு போய் விளையாடுங்க, ஓடுங்க. வீடியோ எடுத்துட்டு இருக்கேன், ஓடுங்க.
நீ கண்ணுல கால வச்சு
ஏ, நாங்க அந்த வீட்டுக்கு போற வழியா
அக்கா எங்கக்கா?
தம்பி, கண்ணுல கால.
சரி சரி, ஒன்றும் செய்யாது, ஒன்றும் செய்யாது.
எங்க மார்வாடிக்கா?
இல்ல, அங்க.
எங்கம்மா? அங்கயா? எங்க வீட்டுக்கு அங்கயா?
இங்க இப்ப வாங்கியிருக்காங்க.
இங்க இல்லை, நானும் பார்க்க வரேன்.
ஏ, நானும் பார்க்கணும்.
வாங்க அப்ப.
கிரி மாமா வரலாமா? உத்தரவு கொடுங்க.
நான் கூட வரல, நீங்க போயிட்டு வாங்க.
பிரிட்ஜ், ஹவுரா பிரிட்ஜ். அங்க
நாங்கெல்லாம் விளையாடி பழகிட்டோம்.
அடிக்கிறப்பா
ஃப்ரிட்ஜ் வாங்கி இதோட 9 நாள் தான் ஆகுது. 2 பாட்டில் சர்பத் முடிஞ்சு. சர்பத்தா அடிச்சு தள்ளுறோம் நம்ம.
Hi friends.
பாரு.
இவங்களும் வராங்க.
ஓ, எங்க இந்த பிள்ளை தான் கட்டிக்குவேன் நானு. இந்த பிள்ளை தான் கட்டிக்குவேன். இந்த பிள்ளை கட்டிக்கவா?
ஏன் வா வா.
ஏண்டா டேய், இந்த பிள்ளை கட்டிக்கவா? இந்த பிள்ளை கட்டிக்கவா?
அந்த பிளேட்டை நான் உசார் பண்ணலாம்னு இருக்கேன், நீ என்ன உசார் பண்றேன்னு கேட்க போறேன்.
என்னடா, இந்த பிள்ளை கட்டிக்கவா? கட்டிக்கவா?
ஏய் வேணாடா.
வேணாமா? உனக்கு வேணாமா? உனக்கு வேணாமா? உனக்கு வேணாமா?
சுஜி இங்க வா. சுஜி
கட்டி கட்டி கட்டி.
மூத்த ரெக்கார்ட் எடுக்கு. வாமா, ஏ வாமா.
ஐயா இரியா.
ரொம்ப பல, ரொம்ப பல.
இங்க இருந்த ஸ்கிரீனே துவைக்கிறதுக்காக கழட்டி போட்டிருக்கேன். அதனாலதான் பால்னு ஓப்பனா தெரியுது. நீங்க கேட்டீங்கல்ல இந்த ஸ்கிரீனுக்குள்ள என்னக்கா இருக்கு என்னக்கா இருக்குன்னு, மூட்டை மூட்டையா வச்சிருக்கேன் பாருங்க. பாத்திரம் இவ்வளவுதான் நம்மகிட்ட இருக்க பாத்திரம். தம்பி இன்னைக்கு வந்து லேட்டா தான் எந்திரிச்சாரு தோர. நானுமே லேட்டா தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சிட்டேன். வீடியோ எடிட் பண்ணி முடிக்கவே மணி 7:15 ஆயிடுச்சு. 7:15க்கு மேல தான் வீடியோவே இன்னைக்கு நான் வந்து போஸ்ட் போட்டேன்.
கண்ணாடியில வீடு இருக்கிறது தெரியுது.
தம்பி இன்னைக்கு வந்து லேட்டா தான் எந்திரிச்சான். நானுமே இன்னைக்கு லேட்டா தான் எந்திரிச்சேன். வெள்ளனா எந்திரிச்சிட்டேன். டம்ளருக்கு வந்துருச்சு. வெள்ளனா எந்திரிச்சிட்டேன். வீடியோ எடிட் பண்ணி போஸ்ட் பண்றதுக்கே மணி வந்து 7:15 ஆயிடுச்சு. இன்னைக்கு வீடியோ 7:15க்கு தான் போஸ்ட் போட்டேன். தூரம் லேட்டா எந்திரிச்சனால இப்படி கிடக்கு. இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து வெஜிடபிள் எடுத்து வச்சிருவேன், பார்க்காதீங்க. வெட்டி கிழிஞ்சிருக்கும், தயவுசெய்து கமெண்ட் பண்ணிடாதீங்க.
ஆராரி.
நம்ம முதல்ல வந்து கட்டில எங்கிட்டு போட்டிருந்தனால இந்த பில்லோ எல்லாமே இந்த செவுத்தோரத்துல வச்சிருந்தோம். இப்போ ஃப்ரிட்ஜ் வாங்கியிருக்கனால இட வசதி பத்தாதனால நம்ம இப்படி திருப்பி போட்டோம். சேர் ரெண்டு சேரையும் தூக்கி அந்த வீட்டில் போட்டிருக்கனால கொஞ்சம் விலாசமா இருக்க மாதிரி இருக்கு. இப்போ இந்த சைடு பில்லோ வைக்க தேவையில்லாதனால நம்ம இப்படியே போட்டுக்கலாம் அப்படின்ட்டு இப்படியே போட்டிருக்கேன். இப்போ நம்ம வந்து ஒரு வீட்டுக்கு போக போறோம். சர்ப்ரைஸ் அந்த வீடு. உங்க எல்லாத்துக்கும் சர்ப்ரைஸ், எங்களுக்கே பெரிய சர்ப்ரைஸ் தான். நம்மளோட ஃபேமிலியில இருக்கவங்க எல்லாருமே அங்கே போறாங்க. நம்மளும் இப்போ அங்கே வந்து போக போறோம். வீட்டை கூட்டி விட்டு போறோம். அது வீடு
ஐயோ, ஜூம் பண்ணிட்டேன். கண்ணாடியில தெரியுது.
எங்கெங்க எதை எதை போடக்கூடாதோ எல்லா சைடும் போட்டு வச்சிருப்பேன். இப்பதான் ஒரு டம்ளர் வளர்க்குனேன், இனி ஒரு டம்ளர், ரெண்டு டம்ளர் வளர்க்கணும். நம்ம முதல்ல இந்த கிரீன் கலர் வீடு இருக்கு பாத்தீங்களா, அந்த வீட்டில் தான் வாடகைக்கு இருந்தோம். எவ்வளோ ராசியான வீடு தெரியுமா?
அப்படியே இருக்கு இங்கிட்டு வந்த.
அவங்க வீட்டை காலி பண்ண சொல்லிட்டாங்க, வந்துட்டேன். நல்ல ராசியான வீடு. அங்கே வந்ததுக்கப்புறம் தான் நம்ம பீரோ எடுத்தோம். இந்த தாலிக்கொடி எல்லாத்தையும் நம்ம மாற்றிட்டு சின்ன பொருள்லாம் சீட்டு எடுத்து அந்த சின்ன பொருள்லாம் மாற்றிட்டு தாலிக்கொடி எடுத்தோம், பீரோ எடுத்தோம், ஏர் கூலர் வாங்கினோம், கட்டில் வாங்கினோம். இங்கே வரும்போது வெறிஞ்சிருக்கியா வந்தேன். இந்த வீட்டுக்கு வரும்போது போகும்போது இதெல்லாம் எடுத்தேன். இப்போ நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கோம். சர்ப்ரைஸ் அந்த இடம். எங்கள் காட்டுக்கு இப்படி தான் போவாங்க.
எங்கள் அண்ணியோட வீடு, அந்த பிங்க் கலர் பெயிண்ட் இருக்குல்ல, அதான் எங்கள் அண்ணியோட வீடு. எங்கள் பெரிய அண்ணியோட வீடு அது.
அங்கதான் ஒரு பிராங்க் வீடியோ எடுத்தேன்னு சொல்லு.
அந்த சரக்கு பிராங்க் அங்கே எடுத்தது தான். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க அந்த வீடியோ எங்கே எடுத்தீங்க அப்படின்னு. இது வினிதாங்க வீடு, என் ஃப்ரெண்டு வீடு.
நேற்று நம்ம ஊரில் மழை, உங்கள் ஊர் சைட்லாம் மழையா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் போட்டுவிடுங்க, நாங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறோம். நம்ம வீட்டுக்கு முன்னாடி தண்ணி வேற நின்று இருந்தது. நான் ஒரு வாய்க்கால் மாதிரி குட்டி வாய்க்கால் மாதிரி எடுத்துட்டு தண்ணியெல்லாம் வெளியே ஊற்றி விட்டுட்டேன். நம்ம வண்டி நிற்கிற இடத்துக்கிட்டையுமே தண்ணி வந்து நிற்கிது. துணியெல்லாம் துவைச்சு காய போட்டிருக்கேன் வெயிலில். பாருங்க இப்படி வெயிலில் காஞ்சிக்கிட்டு இருக்குன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.